Hi friends, back to our channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சூப்பர்பான ஹேர் ட்ரை தான். அதுக்கு நம்ம எடுத்திருக்க பொருட்கள் வந்து karilakanni, karuseeragam, நெல்லிக்காய், இது மூணு தான் மெயின் இன்க்ரீடியன்ஸ். மொதல் நாள் நம்ம என்ன செஞ்சிடணும், இந்த karilakanni இன்றைக்கி நாங்கள் தோட்டத்திலே karilakanni வளர்த்துருக்கோம். அந்த karilakanni தோட்டத்தில் வளர்த்துற karilakanni நாங்கள் பறிச்சுட்டு வந்திருக்கோம். இன்றைக்கி எடுத்திருக்க karilakanni பார்த்தீங்கன்னா வெள்ளை karilakanni. இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணியில் நேச்சுரல் ஹேர் டை இருக்குது. இதில் நல்லா ஒரு எண்ணெயும் செஞ்சு நம்ம தடவிட்டு வந்தால் நிறமுடியை வந்து கருப்பு முடியாக கண்டிப்பாக வளருது. இது வந்து நிஜமான ஒரு கிரே ஹேரை வந்து பிளாக் ஹேராக மாற்றுறதுல சூப்பர்பாக ஹெல்ப் பண்ணும். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துக்கிட்டே வாங்க, கண்டிப்பாக உங்களுடைய முடி கண்டிப்பாக ரிசல்ட்டு கொடுக்கும். உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு நீங்கள் கண்குள்ளே பார்ப்பீங்க. இப்போ பாருங்கள், ஒரு 4-5 இலையை வந்து பறித்து கசக்குனா ஆட்டோமேட்டிக்காக அந்த இலையிலேருந்து நம்மளுக்கு கருப்பு கலரில் ஒரு நிறத்தில் நம்மளுக்கு சாறு வரும். நார்மலாக எல்லா இலையும் நம்ம பறித்து கசக்கணும்னா பச்சை கலரில் வந்து கிடைக்கும் நம்மளுக்கு சாறு. ஆனால் இந்த karilakanni இலையில் மட்டும்தான் நம்மளுக்கு கருப்பு கலரில் சாறு கிடைக்கும். பார்த்தீங்களா, நம்மளுக்கு கருப்பு கலரில் எவ்வளோ அழகாக கிடைக்குதுன்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு நேச்சுரல் ஹேர் ட்ரைன்னு கூட சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இந்த karilakanni வந்து மஞ்சள் karilakanni உடம்புக்கும் ரொம்ப நல்லது. karilakanni கிடச்சதுன்னா கண்டிப்பாக சமைச்சி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லது உங்களுக்கு. நெக்ஸ்ட் எடுத்திருக்க இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய். நீங்கள் நெல்லிக்காய் கிடைக்கலன்னா நாட்டு மருந்து கடையில் நெல்லிக்காய் பவுடர் கிடைக்கும். எனக்கு நெல்லிக்காய் கிடைச்சதால நான் நெல்லிக்காய் பச்சை நெல்லிக்காவே நான் எடுத்து சமைக்கிறேன். நெல்லிக்காவும் அதே போல் ரொம்ப வந்து நம்மளுக்கு நல்லது, நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட், எதிர்ப்பு சக்தி நல்லா தரும். ஸோ நம்ம பசங்களுக்கு ஒரு ஒரு நெல்லிக்காய் கொடுத்து சாப்பிட வைக்கிறதுல ரொம்ப நல்லது. அவ்வளோ health பெனிஃபிட்ஸ் இருக்குது அந்த நெல்லிக்காயில். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்க போகிற பொருள் வந்து karuseeragam. இப்போது இதில் நீங்கள் கண்டிப்பாக இரும்பு வாணல் தான் யூஸ் பண்ணணும். அந்த இரும்பு வாணலில் நம்ம karuseeragam எந்த அளவுக்கு எடுத்து நம்ம வந்து வறுக்கிறோமோ அதே அளவுக்கு நம்ம வெந்தயமும் எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். venthiyam வந்து உடம்பு குளிர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. karuseeragam வந்து கருஞ்சீரகத்தோட பெனிஃபிட்ஸ் வந்து நம்ம சொல்ல ஆரம்பித்தோன்னா அதுக்கு ஒரு தனி வீடியோவே போடலாம். அவ்வளோ பெரிய health பெனிஃபிட்ஸ் வந்து நம்ம கருஞ்சீரகத்துக்கு இருக்குது. ஸோ கண்டிப்பாக karuseeragam venthiyam வந்து நம்ம ஹேர் ட்ரைக்கு எவ்வளோ எவ்வளோ யூஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நீங்கள் இன்டேக்காகவும் எடுத்துக்கோங்க. ஆனால் எதாக இருந்தாலும் அளவுக்கு மீறி எடுக்கக்கூடாது. ஒரு சிட்டிக்கு அளவு தான் நம்ம கருஞ்சீரகத்தில் சேர்க்கணும். ஏன்னா கருஞ்சீரகத்தில் அந்த அளவுக்கு கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. karuseeragam வந்து நம்மளுக்கு முடி கொட்டுறதை நிறுத்தும். முடி கொட்டுறதை மட்டும் நிறுத்தாது, நம்மளுக்கு முடியை வந்து வளர்க்குறதுக்கும் அதோட கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் நம்மளுக்கு நல்லா யூஸ் ஆகும். அப்புறம் நம்மளுக்கு மண்டை ஓடு இருக்குது இல்லையா, அந்த மண்டை ஓடை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக பைண்டிங் கொடுக்குறதுலேயும் இந்த karuseeragam யூஸ் ஆகுது. அப்புறம் நம்மளுடைய முடியை வந்து நல்ல மாய்ஸ்சரைசர்னு சொல்கிறாங்க. நம்ம மாய்ஸ்சரைசர் தடறோம் இல்லையா, அதே போல் ஒரு நல்ல மாய்ஸ்சரைசராகவும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளோட ஹேர் டேமேஜையே ரிவர்சபிளை கொண்டு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளோட டென்சிட்டி, நம்மளுடைய முடியோட முடியோட எண்ணிக்கை வந்து அதிகரிக்குது, டென்சிட்டி வந்து அதிகரிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதோட மெயின் வேலை கிரே ஹேரை வந்து நம்மளுக்கு ஸ்டாப் ஆகுது. இப்போ வந்து 20-25 வயசுலேயே வந்து கிரே ஹேர் வருது அப்படின்னு சொன்னால் உடனே போய் நம்ம கடையில் 10 ரூபாயில் ஒரு சேஷே கிடைக்கும், அந்த சேஷை வாங்கி நம்ம தடவிடுறோம். ஆனால் அது வந்து என்ன செய்யுது அப்படின்னு சொன்னால் நம்ம ஹெல்த்துலேயும் ப்ராப்ளம் கொடுக்குது. செகண்ட் வந்து நம்மளுக்கு கிரே ஹேரை அதிகமாக்குது, நம்மளுக்கு கிரே ஹேரை வந்து கண்ட்ரோல் பண்ண மாட்டேங்குது, அதிகமாக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து என்ன செய்கிறீங்க அப்படின்னா, உங்களுக்கு கிரே ஹேர் வந்துடுச்சு அப்படின்னா நீங்கள் கிரே ஹேர் வரத்துக்கு முன்னாடியே நம்ம என்ன செய்யலாம், இந்த கருஞ்சீரகம் எண்ணெயாக யூஸ் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்களா, நான் வந்து முன்னாடியே வந்து டீ தூள் போட்டு வடிகட்டி தண்ணியை வச்சுருந்தேன் கொஞ்சம் ஆற விட்டு. இந்த டீ தூள் வடிகட்டி வச்சுருக்கிறோம் இல்லையா, இந்த தண்ணியை தான் கொண்டு நம்ம என்ன செய்யணும், கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தண்ணியை ஊற்றி ஊற்றி அரைச்சி நல்லா மைய பேஸ்ட்டாக அரைக்கணும். நம்ம எடுத்து வச்சுருக்கிற நெல்லிக்காவையும் நீங்கள் ஆட் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு போட்டிருக்கிறது என்னது, கருஞ்சீரகமும் வெந்தயத்தையும் நல்லா வறுத்துருக்குறோம். அந்த வறுத்ததை ஆட் பண்ணி ஃபஸ்ட்டு இந்த டீ தூள் வடிகட்டி வச்சுருக்கிற டிகாஷத்தில் தண்ணியை ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி அதை ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக ஆன பிறகு நம்ம இப்போ நெல்லிக்காவை ஆட் பண்ணுறோம். இப்போ இந்த நெல்லிக்காயை ஆட் பண்ணி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்ச உடனேயே நம்ம வச்சுருக்கிற karilakanni இலை இருக்குது இல்லையா, இந்த karilakanni இலையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா அரைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அரைச்சாதான் வந்து இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கும். இந்த கருஞ்சீரகம் வந்து யாருக்கு பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரப் நாட்டில் போனீங்கன்னா இந்த கருஞ்சீரகத்தை போட்டு தான் ஒரு டீ போல் நம்மளுக்கு கொடுப்பாங்க. அந்த டீ அவங்க வந்து கருஞ்சீரகத்துக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுனால தான் அவங்களுக்கு health வந்து அவ்வளோ நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ நம்ம வந்து நம்மளுக்கு ஔவையார் சொன்ன நெல்லிக்காயில் அவ்வளோ ஆன்டிபயோட்டிக்ஸ் இருக்குது, எதிர்ப்பு சக்தி இருக்குது. நம்ம சின்ன வயசில் ஒரு விளையாட்டு கூட விளையாடுவோம் இல்லையா, நெல்லிக்காய் கடித்து சாப்பிட்டுட்டு தண்ணி குடித்தோன்னா இனிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளையாட்டு விளையாடுவோம். ஏன்னா நெல்லிக்காயில் மட்டும்தான் எல்லா சுவையும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த காலத்தில் இருக்க பசங்களுக்கு ஸ்ட்ராபெரி ப்ளூபெரின்னு தெரியுமே தவிர நெல்லிக்காய் தெரியாது. ஸோ அதனால் நம்ம வீட்டு பசங்களுக்கு நெல்லிக்காயில் ஒரு ஜூஸாக போட்டு கொடுங்க, இல்லை நெல்லிக்காவை சாப்பிட சொல்லுங்கள். அவங்க ஃபஸ்ட்டு வேண்டான்னு தான் சொல்லுவாங்க, ஆனால் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நெல்லிக்காயில் அவ்வளோ ஒரு எதிர்ப்பு சக்தி இருக்குது. நெல்லிக்காய் சாதம் போல் பண்ணி கொடுங்க. ஸோ நெல்லிக்காய் நம்ம நேச்சுரலாக வெளியில் எப்படி எடுத்துக்கிறோமோ அதே போல் இன்டேக்கும் எடுத்துக்கலாம். அப்படி எடுத்துக்கிட்டால் நம்மளுக்கு ஹேர் வந்து சூப்பர்பாக நல்லா ஷைனிங்காக வளரும், நல்ல க்ரோத்தும் இருக்கும். அவ்வளோ ஒரு, ஏன்னா இந்த கருஞ்சீரகம் இருக்க கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து நம்மளுக்கு கேன்சரை கூட ப்ரிவெண்ட் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளோட கணையம் வந்து நல்லா வேலை செய்கிற அளவுக்கு நம்மளுக்கு வந்து இந்த கருஞ்சீரகம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதில் இந்த நம்ம karilakanni வந்து நுரையீரல் அளவுக்கு போய் நுரையீரலில் இருக்க சளியை வந்து எடுத்துரும்னு சொல்லிட்டு நம்ம அப்போ இருக்க நீங்கள் பாடல்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ இருக்க நூல்களில் பாடல்களில் படித்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த karilakanni பெருமையை அந்த அவ்வளோ அழகாக சொல்லியிருக்கிறாங்க. அந்த நுரையீரல் சென்று சளியை எடுக்கக்கூடியது நம்ம karilakanni சொல்லிட்டு அந்த பாடல் அழகாக நம்மளுக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ karilakanni அம்மா வந்து நல்லது. ஸோ karilakanni, மஞ்சள் karilakanni கிடச்சதுன்னா நீங்கள் சாப்பிடுங்க, அவ்வளோ அளவு health பெனிஃபிட்ஸ் நம்மளுக்கு. ரத்தத்தை சுத்தம் பண்ணுறதுலேருந்து ஆக்சுவலாக karilakanniயில் என்ன ஒரு பெரிய ப்ளஸ் இருக்குதுன்னா நம்மளோட ஃபிசிக்கல் ஸ்ட்ரெஸ்ஸையும் மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸையும் ஈஸியாக வந்து அது வந்து என்ன செய்யுமா, பேலன்ஸ் பண்ணுமா. ஃபிசிக்கல் ஸ்ட்ரெஸ்ஸையும் பேலன்ஸ் பண்ணும், நம்மளுடைய மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸையும் பேலன்ஸ் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு 3 டேஸ்லேயே நம்மளோட ஸ்ட்ரெஸ்ஸை பேலன்ஸ் பண்ணக்கூடியது வந்து இந்த karilakanniயில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வானலில் வச்சு கொஞ்சம் இதே வானலில் மெது வெதப்பாக நம்ம கொஞ்சோண்டு ஆற்றி எடுத்துட்டு மூடி வச்சுருங்க. ஃபஸ்ட்டு ஒரு நைட்டு. செகண்ட் டே எழுஞ்சி நம்மளுடைய கத்தாழை இருக்கிறதுல நம்மளுக்கு கிடச்ச வந்து ஒரு சூப்பர்பான ஒரு ஹெல்த்துக்கு நம்ம ஃபேஸாக இருக்கட்டும், நம்ம உள்ளார குளிர்ச்சி தரதாக இருக்கட்டும், இல்லை நம்ம ஹேருக்காக இருக்கட்டும், எல்லாமாவும் நம்ம யூஸ் பண்ணலாம் இந்த கத்தாழையை. இந்த கத்தாழையில் அவ்வளோ health பெனிஃபிட்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இந்த கத்தாழையில் இது கட் பண்ணி எடுத்த உடனே ஒரு மாதிரி எல்லோயிஷ் கலர், மஞ்சள் கலரில் ஒரு, அது நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, அது வந்து விஷம். ஸோ அதனால் கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ என்ன செய்ய போகிறேன், இந்த கத்தாழை அப்புறம் வீட்டிலே செஞ்சு வச்ச தயிர். இந்த தயிர் ஒரு நாளைக்கு முன்னாடி உர ஊற்றி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா வந்து நம்மளுக்கு சளி பிடிச்சிரும். ஸோ இப்போது நம்ம தயிர், இப்போ கத்தாழை தயிர் இது ரெண்டுத்தையும் நம்ம என்ன செஞ்சுக்கணும், ஒன்றா ஆட் பண்ணி மிக்சியில் போய் அரைச்சிட்டு வந்துடலாம். மையாக அரைச்சிக்கோங்க. நம்மளுக்கு நல்லா அரைச்சாதான் வந்து நம்மளுக்கு இந்த இதில் கலரும் போது நம்மளுக்கு நல்ல பேஸ்ட்டு. கொஞ்சம் நம்ம தண்ணி நிறைய ஊற்றி ஆட் பண்ணிட்டாலும் நம்மளுக்கு தண்ணியாயிட்டு போயிடும், அப்புறம் முடியில் வந்து ஒட்டாது. இப்போ பாருங்கள், நான் கொஞ்சமாக தான் ஆட் பண்ணியிருக்கேன், கொஞ்சமாக அரைச்சிருக்கேன். இப்போ பாருங்கள், இது வந்து நான் நேத்திக்கு நம்மளுடைய karilakanni, கருப்பு ஜீரகம், நெல்லிக்காய் இது மூணுத்தையும் போட்டு அரைச்சி ஊற போட்டிருக்குது. எப்படி கருப்பாக இருக்குது பாருங்கள். அதனால தான் நான் வானல், இரும்பு வானல் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். இப்போது இந்த இதுலேயே இவ்வளோ கருப்பாக இருந்துச்சுன்னா நம்ம முடிக்கு இது எவ்வளோ அழகாக ஹெல்ப் பண்ணும் அப்படின்றதை நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் என்ன செய்யணும், நம்ம அரைச்சிக்கிட்டு வந்திருக்கிற இந்த கத்தாழையும் நம்மளுடைய தயிரையும் ஆட் பண்ணணும். உங்களுக்கு வேணும்னா இந்த இடத்துல நீங்கள் முட்டை ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி முட்டை ஆட் பண்ணலை. இப்போ பாருங்கள், கத்தாழையும் தயிரையும் நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம முடிக்கு தடவுற அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் ஆட் பண்ணால் போதும். ஆட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய மண்டை ஓடில் படுற போல் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நீங்கள் கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டு இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட்டு தெரியும். நீங்கள் கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டு இருங்க. ஏன்னா இது நான் பண்ணி எனக்கு ரிசல்ட் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். பண்ணிட்டு உடனே Monthly once or two times thrice ஏதாச்சும் ஒரு தடவையாச்சும் இல்லை ரெண்டு தடவையாச்சும் மூணு தடவையாச்சும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ரிசல்ட் கொடுக்கும். என்னுடைய வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த லிங்கை ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே போல் நேச்சுரல் ஹேர் ட்ரை நான் பண்ணி எனக்கு ரிசல்ட் வந்த நேச்சுரல் ஹேர் ட்ரை நான் கண்டிப்பாக உங்களுக்கு கூட ஷேர் பண்ணுறேன். Thank you friends and thank you for வாட்சிங்.